கண்டேன்
பொன்னை கண்டேன் அதில் பொருளை கண்டேன், உன்னை கண்டேன் அதில் என்னை கண்டேன், பொருளை கண்டேன்.
பொருளை கண்டேன், இன்ப கதிரை கண்டேன், என்னை கண்டேன், அதில் உன்னை கண்டேன். நீ இல்லை என்றால் நான் எங்கே செல்வேன்? தாய் செய்தது தவமாய் வந்தது. தாய் செய்ததே தவமாய் வந்தது, தாய் பெற்றதே வரம் நாம் வாழ்வது. என் அன்பான தங்கா நீ வருந்தானே.
இதன் பொன்னண்ணமே பூவண்ணமே தாளாட்டுவேன் சீராட்டுவேன்.
தங்கா
உன் ஆசை தங்கை, ஒரே தங்கை, ஒப்பற்ற தங்கை சுந்தரி வாழ்த்துங்களா அண்ணா?
சுந்தரி வாழ்க வாழ்க என்று மனதார வாழ்த்துகின்றேன். இருந்த பொழுதிலும் நாம் இருவரும் அயல்நாடு வந்தடைந்தோம். பட்ட படைப்பை சீரு சிறப்போடு முடித்து விட்டோம்.
ஆமாண்ணா.
இன்றோ தாயகம் புறப்பட வேண்டும்.
ம்
என்னிடத்த தாய் தந்தைகள் பெற்றெடுத்த மகன் மகள் ஒருவரும் நமக்காகவே வழி மீது விடிவத்தை காத்துக் கொண்டிருப்பார்கள்.
காத்துக்கிட்டு இருப்பாங்க நமக்காக.
புறப்பட வேண்டுமல்லவா?
புறப்படுங்கண்ணா.
புறப்படு.
தளபதியாரி இன்று போல் என்றென்று நல்ல முறையில் வாழ வேண்டாம்.
சீக்கிரம் நீ செத்து விடுவாயாக, நன்மையை சேர்த்து விடுவாயாக.
ஏய், நன்மையை சேர்த்து விடுவாயாக.
பேசிக்கொண்டே இருக்க இளவரசர் வருகிறார்.
அம்மா, பாசம் என்னும் வழி வந்து பாசமல்ல தோட்டம்
ரமேஷ்,
அமைவதானே பாசமலர் கூட்டம்.
ஓர் வழி வந்த பாசமலர் கூட்டம்,
வணக்கம் தம்பி.
பாசமே
ஓர் வழி வந்த
பாசமலர் தோட்டம் அமைவதுதானே பாசமலர் கூட்டம். மூன்று தமிழும் ஓரிடம் நின்று பாட வேண்டும் காவிய சிந்து.
தமிழும் ஓரிடம் நின்று பாட வேண்டும் காவிய சிந்து,
போடா போடா. மூன்று தமிழும் ஓரிடம் நின்று பாட வேண்டும்
காவிய சிந்து.
அந்த நாள் நினைவுகள் எந்த நாளும் மாறாது.
நாளை நமதே, மறுநாளும் நமதே. கோவிலில் வைத்த
வெள்ளி தீபங்களே
லலலலலலலா.
ஒளிமயமாக வெளிச்சம் தாருங்களே.
வீடு என்னும் கோவிலில் வைத்த வெள்ளி தீபங்களே,
வீடு என்னும் கோவிலில் வைத்த வெள்ளி தீபங்களே, நமது குடும்பம் ஒளிமயமாக வெளிச்சம் தாருங்களே.
கோவிலில் வைத்த லலலலலலலா.
நாலு வீடும் உங்களை நம்பி நாங்கள் தானே அண்ணன் தங்கை. அப்ப
நாடி வீடும் உங்களை நம்பி நாங்கள் தானே அண்ணன் தங்கை.
உங்களை நம்பி நாங்கள் தானே அண்ணன் தங்கை.
ஆத்தா மலையத்தா
எதையுமே தாங்கிடும் இதய நீதானே.
நாளை
இந்த நாளும் நமதே. தாய் வழி வந்தே
லலலலலலா.
சொந்தங்கள் எல்லாம் ஓர் வழி இன்றி நேர் வழி சென்றால்
லலலலலலா.
நாளை நமது,
தனியாக நமக்கென வளர்த்து நாளை
நாளை நமது, மறுநாளும் நமது. அப்பா, அம்மா, உங்கள் அன்பு மகன், ஆசை மகன் இந்த சுந்தரம் சுந்தரிய மனதார நீங்கள் வாழ்த்த வேண்டும்.
அப்பா அம்மா
சுந்தர் சுந்தரி இட்டு போல் எட்டு நல்லபடியில் வாழ வேண்டாம், வாழ வேண்டாம்.
அம்மா அப்பா
ஆகட்டும்.
சுரேஷே ஐயா, அணிகள் நடக்க வேண்டியது நாட்டிய கலை ஆரம்பம் ஏறுங்கள்.
தாய் புவரசா, என் பிள்ளைகள் வந்து விட்டார்கள். ஆ ஏற்பாடு.
சங்கி மங்கி சங்கி மங்கிடா சங்க எப்போதுமே கிளங்கிடா. ஏன் சங்கி மங்கி மங்கி மங்கி
போடு.
நாளை அம்மா வாயா.
தூங்கணும்னா தெரியுது, என்னத்துக்கு வந்து நிப்பனியா?
ஏய் <laughs>
ஆடுன்னா தெரியுது. கொஞ்சம் ஒதுங்கலாம், பல்பு பீஸ் ஆயிருக்குடா.
அவன்டா பீஸ் ஆயிட்டு அவன் சொல்றான் பாரு. நான் வெளியே வந்த மாதிரி இருந்தாவது தூங்கிறான் பாடுறான், தூங்கிறான் பாடுறான் அவன்.
ஏன் வந்தா கம்னு விடுங்க, தூங்கிட்டு விடு.
ஏய், அந்த பெண்கள் வாயாசிக்கவில்லை.
கொடுத்து வச்சு தூங்குறான். பாயாச்சுக்கெல்லாம் ரெண்டு சமயம் வைக்க வேற அது போடு.
போட்டாக்கா
எல்லாம் ஒரு லட்சம் முருகாய் வாங்கி கொடு. கனமட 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 கனமடணும்.
மல்லு வாங்க ஆர்டர் பண்ற விடயம் சீக்கிரமா வாட்டா.
ஆமா அதானே. ஆச்சு.
வாழ்க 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 வாழ்க.
வணக்கம் தளபதியாரே.
தலாரு தலாரு.
முதல் பஸ் நடுங்கிறான்.
ஏய், என்ன உனக்கு?
என்னடா பொம்மையாட்டி பார்த்தா நாய் மாரி அலையிறான்டா அப்படியே.
நான் தெரியாதாங்க.
செஞ்ச கேளு.
வா, ஒரு நான் ஒரு வீட்டில் நல்ல விசேஷம் நடக்குன்னு வச்சுக்கோ, உன்னை போல ஒரு பெரிய மனுஷன் நாலு பேர் உட்கார வைப்பாங்க.
ஆமா,
ஆ டெஃபினெட்லி
ரொம்ப இங்கிலீஷ் வர்ற அப்படியே
பொம்பளை லேடிஸ்லாம் இருக்கிறாங்களா? டேய்
லேடிஸ் அது மாதிரிலாம் பேசக்கூடாது. ஏய் ஏய் உட்கார வச்சாங்கன்னா பெரிய மனுஷனா பெரிய மனுஷன் மாதிரி நின்னணும், மொத்த பிள்ளைகா மாதிரி நடந்தக்கூடாது.
நடந்துக்கணும். ஏன்
அது பார்க்க எப்படி இருக்குது? அக்கா தங்கச்சி தானே உனக்கு?
யாருக்கா?
உனக்கு அக்கா தங்கச்சி தானே?
டேய் இந்த அக்கா தங்கச்சி பிரச்சனை வருதுன்னு தான் போட போறது அக்காவையே கழுத்து மேலே காலை வச்சு மச்சி சாவ வச்சவன் நான்.
நான் ஆ அப்பா இங்கோ ஜென்மமாங்களே.
அவளை பார்க்கும்போது
ஏய் ஏய் நீ வாயா, நீ இப்படி அணைய சுத்தியா நீ போயா மண்ண மண்ண தட்டு இல்ல
அவன் தான் மணிபா சட்டை வாய் திறக்கணும். அங்கே நிப்ப.
ஏடா
ஓன்மே நிக்கிறான். ஏடா ஆ
பெரிய மனுஷன் முடியுங்க அப்போ
இப்போ பிள்ளைங்கெல்லாம் பெரிய மனுஷன் ஆயிட்டான்.
பெரிய மனுஷன்.
ஏய் ஏய்
ஏய் போடா, ஒரே
இல்ல அப்போ கூட இப்போ அடங்க மாட்டான்.
ராஜா, இங்க அவசரப்படுற, வீட்டுக்கு போனா தூங்கிடுற, போய் படு ராஜா.
யாரு பாத்துக்கிட்டியா?
அப்படி போமா, போடா போடா. டேய்,
வணக்கம் பெரியவரே.
ஆபரேஷன் பண்ணட்டுமா? அதெல்லாம் பிரச்சனையே கிடையாது.
அப்படியா?
ஆ ஏமா ரெண்டு லோடு சிமெண்ட் போட்டு வந்துக்கிட்டு இறக்கி பண்ணுமா?
ஏங்க என்னை எதுக்கு கூப்பிட்டீங்க? ஏய் வாடிங்க.
ஏய் யாரி வா. ஏய்
ஏய் ஏய்
இந்த பக்கம் அவன், இந்த பக்கம் நான் நிக்கிறேன்.
ஓடியா.
வாடிங்க, விட்டா போய் தூங்குவீங்க போலிக்க.
வேற என்ன?
குழந்தை முதல்ல வந்து ஆடிட்டு போயிட்டீங்களா? அது மன்னருக்கு பிடிக்கலையா?
ஆ அப்படியா?
அதனால நாட்டு வந்து சிறப்பா இருக்கணும். ஓ, நீங்கள் ஆடினா நாங்கள் புல்லா கொடுப்போம்.
நாங்கள் ஆடி என்ன கொடுப்பீங்க? கொடை பணத்தை பிஞ்சு கொடுப்போம்.
ஏய், பணத்தை புல்லா கொடுப்பா, மானம் கட்டுப்பையா, ஏனம் கட்டுப்பையா.
மானங்கிட்ட பையன், ஏனங்கிட்ட பையன்.
ஏதோ நினைக்கிறேன் என மறுக்கிறேன், ஏதோ நினைக்கிறேன். நீ வரவில்லை, நீ வரவில்லை.
இதை உன்னே சொல்லணும். நான் ஏதோ நினைக்கிறேன், ஏனோ மறக்கிறேன்.
லைட் போட்டு தெரியுமா தெரியாதுடா? ஆரம்பத்துல மினு மினு போடாதானுங்கிறாங்க. மொத்த லைட் மினு மினு போட்டுக்கிறாயா? நான் டிவி விட்டு பல்வாயிரம் வந்து வருதா? மொத்த சாவச்சு சமைச்சு.
ஏ போட்டு தாக்கு வர புற புற போட்டு தாக்கு வங்கக்கடல் புற போட்டு தாக்கு.
அந்த லைட் போடுறா.
காதல் ரிக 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 ரிகராம் என் மாமி ரிக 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 ரிகராம் ரிக ரிக ரிகராம் என் மாமி ரிக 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 ரிகராம்.
ஓடி தேவடியா. லைட் போடுறா.
காதல் அன்பே நீ வரவில்லை வரவில்லை சொல்லணும். நைனா போடுங்க. ஏதோ நினைக்கிறேன், ஏனோ மறுக்கிறேன். நடி ராக்கம்மா உல்லாச நெஞ்சி கிளகுதடி. அன்பே நத்தாடுதா ஒத்திக்கோ ஒத்திக்கோ, நாத்து வேங்கதா ஒத்திக்கோ.
முன்பே
ஏய் நான்
இவரவில்லை
மௌனமாக இருந்தோம்.
இவரவில்லை,
உங்ககிட்ட ஒண்ணு சொல்லணும்.
ஏதோ நினைக்கிறேன் ஏனோ மறுக்கிறேன்.
ஆட்டமா அபாரம்.
அம்மா தூத்தோட்ட மாதிரி
பேசுறதே புரியாதாடா அவங்க பேசுறது.
அண்ணா போ. ஏய் ஆய் வந்தா போயண்டிய. ஐயோ நாய் ஆய்தான் இல்ல, ஒரே ஆய் தாண்டி யார் அவன்? அவன் ஆளு கிளம்புறல, அவனுக்கு அப்பப்பா ஆய் அரை லிட்டர் வாட்டர் நேற்று ஓட்டான், நாலு தடவை ஓட்டி ஓட்டான்.
ஏய் கம்யூனிட்டி அந்தாயா சொன்னாங்க.
சரிண்ணா.
ஹாய் ஏய் ஒரு சின்ன ஏய் ஐ நானு சின்னாயா.
ஓ ஹாய். You are China, you are சூனா பானா. சூனா பானா என்ன தெரியா? சுப்பையா பாண்டியா. ஏய் சப்பையா பாண்டியா இல்ல, சூ சூ சுப்பையா. மொத்தம் எலிமந்தி வச்சு சாவச்சுட்டு ஓடி.
சார் விடு. This is my dance program.
ஆமா, கீசு மோசி டான்ஸ் ப்ரோக்ராம். யார் யவா? கீசு மோசி இல்ல, this is a dance program. ஆமா, புத்தாசி ஐப்பசி கார்த்திகை மார்கழி தை பெரும்பொங்கல் கணுப்பொங்கல் மாட்டு பொங்கல் ஓடிப்போ.
Hey, this is dance program. God is a Kali. Yeah Kali.
ஆத்தா வல்லுகாவா ஆடினது போதும், திருப்பழம் வாங்கிக்குமா?
பல்லுகா சி பாலகா எங்க தராங்க திருப்பயம்?
அதை தர ஆத்தா மலை ஏறலா?
எங்கடா ஆடிக்கிற புரியுங்க?
ஏய் இல்லைங்க, அது தெய்வம் வந்துச்சுங்க.
தெய்வம்.
அஜித்யா புரியல.
நம்ம கும்பிடுவாங்க தகுதி.
ஏய் this is God Ponniyamman திருவிழா. பொன்னியம்மன் திருவிழா.
பொன்னியம்மன் திருவிழா. நான் வரல போடி அம்மா.
This is a Mannar. Mannar. Mannar name is a Gonjami. Gonjami இல்ல நாய்சாமி. ஏய், this is a மகாராணி. இல்லை முக்கராணி. This is a மகாராணி is a pregnant. Hey, any time pregnant, no delivery. No delivery.
ஏய் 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 சனினா யாரியவா குறிகாரி குறிகாட்சி பேசுறது தெரியும் முடியுங்களா? சனி நட்டா தாக்கத்துங்கடா.
ஏய், மகாராணி is a pregnant.
பய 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 பய.
This is a டமார். Two டமார்.
இவன் திட்டமா
டமார் family. Yes, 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 yes.
இவன் திட்டமா ஸ்மார்ட்டுமா.
This, this is இளவரசர். எர்ல இல்ல குரியாகர். சுந்தர். சுண்டல் மூக்கல சுண்டல் தான் அவரு. ஏய், இளவரசி சுந்தரி இல்லை பெருசலி.
My name is Sundari. Sundari.
மூலி மூஞ்சலி மூஞ்சலி.
This is தளபதியார். தலை தளபதியார்.
அம்மா தாலியா
This is Kandasamy. இல்லை என் சாமி தான் முன்சாமி.
This is a Karuppusamy black man. Negro Negro man. பார்த்தா கை கை ஊத்துற கை கை யாரியா கலர் செட் ஆகல மூஞ்சி தோல் ஊற்றிடுவா.
ஏ, this is dance போறாராம் பரதநாட்டியம். பரதநாட்டியம் இல்ல, பரதநாட்டியம் பாரு. தக்க பக்கம் தக்க திரும்ப. உங்களை அடிச்சுனா மூஞ்சி கொய கொயன்னு போடும்.
நம்ம நாட்டு நாட்டு வந்து காக்கா வலிப்பான்.
ஆ, இவங்க
இவனுங்க சீனாவில டிக்கு போட்டு நாடுவாங்க.
ஏத்துங்க ஏத்துங்க, அடங்க மாட்டாங்க.
யாரியவா தமிழ்நாட்டின் பாரம்பரியமான நாட்டியம் பரதநாட்டியம், கிளாசிக்கல் டான்ஸ். இவர் வெஸ்டர்ன் டான்ஸ். பனியில வேணாண்டி செக்ஸி டான்ஸ் தான். யாரியவா டான்ஸ் ப்ரோக்ராம் ஆட வேண்டும் பாட வேண்டும்.
ஐயா ஐயா பாடா.
டேய் டேய் டேய், சீனாவிலிருந்து கொண்டு வந்த உன்னையே பாடுன்றா பாடுறாவ.
யார் பாடு?
ஈ,
ஏய் நீ பாடு, உங்க அப்பா பாடு, உங்க அம்மா பாடு. யார் வந்து பாடுன்ற? ஓட்டா சீனாவில இருந்து வந்து என்ன பாடுடா. யாரடா பாடு? அவன் அவனும் பாடு.
நான் பாடா சார். மன்னர் பாடா, இளவரச பாடா, தளபதியார் பாடா.
டேய்
இறக்கத்திலே சுத்தமான பாடு உக்காந்துக்கிறான்.
ஏய் ஏய் சுத்தமான பாடு இல்ல, நீக்குரோ பாடு, பிளாக் பாடி.
ஏய்
வாத்த வாய் மூடு.
ஏய் யாரா ஏய் பொட்டன.
வாயை கொடுக்காதுன்னு உங்ககிட்ட.
வாங்க ஐயா வாங்க.
ஏய் ஏடா, யார் அவன்? எந்த நாட்டில இருந்து புடிச்சிட்டு வந்தீங்க?
சீனா சீனா
ஏய், தமிழ் பாஷையே தெரியல அவனுக்கு.
இப்ப பேசுவா பாரு.
போன் மாத்தி போன்.
ஐயோ, அப்பா
வாங்கி கட்டிக்கினியா போ.
ஏனே என்
வாங்க ஐயா,
நீ வாங்கி கட்டிக்க போற ஒன்றும் பாடுன்னு போற.
தந்தையார் ஒரு நாட்டுக்கு மன்னர். அப்படி ஒரு மரியாதை தெரியாதா உங்களுக்கு?
தங்கள் வருகைக்கு நன்றி.
ஏன்னா எங்க தான் கொண்டு வந்தீங்க?
போதுமா?
ஏண்டா இதுக்கெல்லாம் காரணம் யாரு?
யார் பாய் வாங்கடா, யார் வாய் தந்தாலும் பாடுன்றாங்க போ. ஏய் ஏய் யாரு வா, எல்லாரையும் பாடு பாடு அடி.
சரியா, அதெல்லாம் விடு.
ஆ
சீனா வந்து தமிழ்நாட்டு நேரத்துக்கு வந்து
என்னடா உங்க குச்சிடா இந்த மாதிரி கத்துறா?
தமிழ்நாடு.
ஆமா, மீ குஜும் குஜும் அதான் கத்துக்கணும். ஒரே வழியா கத்துக்கினா உடம்பு டேஞ்சர் ஆயிடும்.
சரி, சீனா வந்து வந்தீங்க, தமிழ்நாட்டுல எங்க ஸ்டே பண்ணீங்க? Tell me, tell me, tell me. Oh my God, காரவா! ஒரு ஒரு எல்லிந்த தபசங்க தபசங்க.
எங்க இருக்குதுப்பா?
Coconut, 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 coconut.
எள்ளு எங்க இருக்குது?
போய் தூக்கு தூக்கு மாட்டின்னு செத்து போடு, யாருக்கும் எந்த பிரச்சனையும் வராது.
ஐயோ கடவுளே,
ஏய், அடிச்சு சாவ வச்சிருவேன். சரி, உன் தமிழை கத்தர போறேன் கொஞ்சம் கொஞ்சமா. முதல்ல பிள்ளையார் சொல்வோம். ஐயோ ஐயோ,
பலாச்சொலை இல்லம்மா, முந்திரி கொட்டை. ஏ முந்திரி கொட்டை இல்லடி, பிள்ளையார் சுடி. எலி மருந்து இருந்தா வாங்கி எனக்கு கொடுத்துரு, நான் செத்துறேன்.
நான் சரி, முதல் வார்த்தை வேண்டி தர வார்த்தை. ஏய், முதல் வார்த்தைங்க. மம்மா ஸ்பீக்கிங், மொப்ப ஸ்பீக்கிங் இது ஸ்பீக்கிங் போறதா குமுறு கஞ்சி தான் வாங்கி வர்ற மேல. அப்படி இல்லை.
அடுத்த நிமிஷம் கரும்பு தோட்டத்தில் தான் இருப்பேன். அவளை தூக்கி போய் கும்பி எடுத்துருவாங்க. யாரியவா ஆ இல்ல
நீதான்
என்ன பேசினாலும் டவுசர் கிழிஞ்சு போச்சு.
போய் கீச்சு போட்டு தான்
காலை வந்து அகல விரிச்சு ஆடாத. நாட்டு
டாடி மம்மி வீட்டில் இல்ல, ஏ டாடி மம்மி வீட்டில் இல்ல, தேவையில்லை.
போய் சொல்லி.
Daddy mummy, daddy mummy.
இருக்க வேலை வந்து வலிச்சானே.
Hey hey
தலைமையில அடிச்சுக்கிற சும்மா.
முன்னாலே ஏழவான உடம்புக்காரி, ஏழவெல்லாம் கொழுப்புக்காரி, ஏழவான உடம்புக்காரி, அழகா கொழுப்புக்காரி, இருக்குது இருக்குது வாடி உன் கச்சேரி.
daddy mummy, daddy mummy.
நீதான் சிரிச்சா?
என்னங்க பார்த்தானே உங்களுக்கு வைரம் போலி என்று தூக்கி போட்டானே. அழகான சின்ன பாப்பு எனக்கு அப்பே, அழகான சின்ன பாப்பே வைக்காத எனக்கு அப்பே, பத்து இருக்கிறோம் அந்த மாப்பு.
ஏய் daddy mummy, daddy mummy.
தீயாய் போச்சு, உள்ள போடுங்க.
Silence silence. இன்னும் இந்த அற்புதமான வேளையிலே பேரன்பு கொண்ட பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் நாடக கலா ரசனா செய்யக்கூடிய வெளியூர் கலை உலகளுக்கும் உள்ளூர் கலை சொந்தங்களுக்கும் எங்களது கலை குடும்பத்தின் சார்பாக கலை குழுவின் சார்பாக பணிவான முதலைக்கன் வணக்கத்தை தெரிந்து கொண்டேன். இன்னும் நம்ம கிராமத்தில் அம்மனுக்கு ஒரு அற்புதமான ஒரு ஆலயத்தை கட்ட வேண்டும், அம்மனுடைய அருளாகப்பட்டது அனைவருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்க வேண்டும் என்று மனதில் எண்ணி அவரால் முடிந்த பொன்னுதவியும் பொருளுதவியும் பண உதவியும் கொடுத்து நமது கிராமத்திலே ஸ்ரீ பொன்னியம்மனுக்கு அற்புதமான ஒரு ஆலயத்தை கட்டி அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் சொல்லக்கூடிய ஆலய திருப்பணியை சீரு சிறப்போடு செய்தது மாத்திரமல்லாமல் எங்களது ஆரணி ரோஜா நாடக மன்றத்திற்கு அரியதோர் வாய்ப்பினைகள் ஏற்படுத்தி கொடுத்து எங்களை அன்போடு அழைத்து அறு சுவை உணவு கொடுத்த அனைத்து நெஞ்சங்களுக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் எங்களது மன்றத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, ஆணுக்கு அழகு வீரம், பெண்ணுக்கு அழகு தாய்மை, வீட்டுக்கு அழகு வாயிற்படி, கோவிலுக்கு அழகு கோபுரம், நீருக்கு அழகு பன்னீர், பூவுக்கு அழகு சண்பகப்பூ, கடலுக்கு அழகு பார்க்கடல். இன்னும் கிராமத்திற்கெல்லாம் அழகான கிராமம் வழங்கக்கூடியது நமது ராந்தம் கிராமம். இந்த திருவிழை பிரிவாக சிறப்பான முறையில் செய்து கொண்டிருக்கும் கிராம பொதுமக்கள் சார்பாகவும் ஆலயத்து நிர்வாகத்தின் சார்பாகவும் மற்றும் விழா குழுவினர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து இன்னும் தலைவர், துணைத் தலைவர், கவுன்சிலர், வார்டு உறுப்பினர், ஆலய பூசாரி, நாட்டாண்மைதாரர்கள், இளைஞர் நட்பணி மன்ற, மகளிர் சுழவது குழுக்கள், சிறுவர் முதல் பெரியவர் வரை அனைவரும் ஒன்று சேர்ந்து முந்தி பிரதம விநாயகப் பெருமான் பெயரச் சொல்லியும் கிராமத்தை கட்டி காக்கக்கூடிய காவல் தெய்வம் விளங்கக்கூடிய கிராம தேவதைகள் பெறச் சொல்லியும் ஸ்ரீ பொன்னியம்மன் பெறச் சொல்லியும் எங்களது ஆரணி ரோஜா நாடக மன்றத்தினை பாராட்டி கிராமத்தின் பணமாக இருநூத்தி ரூபாய் வாரி வழங்கியுள்ளார். வாரி கொடுத்த அன்புள்ளங்களுக்கு எங்களது மன்றத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு எங்களது ஆரணி ரோஜா நாடக மன்றத்தில் நீங்கள் யூடியூப் சேனல் பார்க்க வேண்டுமானால் ஆரணி ரோஜா நாடக மன்றம் என்று சொல்லக்கூடிய யூடியூப் சேனலும், காஞ்சிபுரம் நாடக உலகம் என்று சொல்லக்கூடிய யூடியூப் சேனலும், எழிலரசன் நாடக கலை என்று சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை பார்த்து மகிழ்மாறு கேட்டுக்கொள்கிறோம். வாய்ப்புக்கு நன்றி, நன்றி, வணக்கம்.
இந்த இனிய வேளையிலே கொடுக்கும் மனம் படைத்த நமது குரால்பக்கு கிராம சேர்ந்த மதிப்புக்குரிய கிருஷ்ணா சப்ளைஸ் நல்ல பந்தல் அமைப்பு மற்றும் அனைத்து விசேஷங்களுக்கு சிறப்பான பொருட்களை தரக்கூடிய வாடகை வகையில் கொடுத்து உதவக்கூடிய அன்பர் இன்னும் கிருஷ்ணா சப்ளைஸ் அவர்கள் உரிமையாளர் மாய கிருஷ்ணன் திருவாளர் மாய கிருஷ்ணன் அவர்களும் தமிழ்வாணன், ஆஹா என்ன அருமையான பேரியா தமிழ்வாணன், அந்த அன்புள்ளங்கள் இருவரும் சேர்ந்து எங்களுடைய ஆரணி ரோஜா நாடக மன்றத்தினை பாராட்டி ரூபாய் நூறு ரூபாய் வாரி வழங்கியிருக்கிறார்கள். அந்த அன்புள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி நன்றி. இருமுடிதாங்கி ஒரு மனதாகி குருவெனவே வந்தோம், இருவினை தீர்க்கும் யமனையும் வெல்லும் திருவடியை காண வந்தோம்.
பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கள்ளும் முள்ளும் காலுக்கு மெத்தை சுவாமியே ஐயப்போ சுவாமி சரணம் ஐயப்ப சரணம். பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கள்ளும் முள்ளும் காலுக்கு மெத்தை சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே. நெய்யபிஷேகம் சுவாமிக்கு, கற்பூர தீபம் சுவாமிக்கு, ஐயப்பன்மார்கள் கூடிக்கொண்டு ஐயனை நாடி சென்றிடுவார், சபரிமலைக்கே சென்றிடுவார் சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே. கார்த்திகை மாதம் மாலை அணிந்து நேர்த்தியாகவே விரதம் இருந்து பார்த்த சாரதியின் மைந்தனே உன்னை பார்க்க வேண்டியே தவம் இருந்து இருமுடி அடுத்து எருமேலி வந்து ஒரு மனதாக பேட்டை துள்ளி அருமை நண்பராம் வாவரை தொழுது ஐயனின் அருள்மலை ஏறி.